ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மல்லிக்கு ஒரு செமையான வாய்ப்பு தான் வந்துட்டு கிடச்சிருக்கு விஜய் மனசை பிடிச்சிக்க இடம் பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். அதே மாதிரி தான் இப்போ எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க பொங்கல் வைக்கணும் அப்படின்னு அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்க ஒரு மோதிரம் எடுத்ததா வந்து ராஜி சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பூஜை அறையில் வந்துட்டு விளக்கும் பற்ற வைக்கிறாங்க. விளக்கு பற்ற வச்சது மட்டும் இல்லாமல் மல்லியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சுதா யார் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து விஜய் கிட்டே ஒரு விஷயம் சொல்லத்தான் செய்கிறாங்க. விஜய் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படி பார்த்த அப்படின்னா வந்துட்டு உனக்கு வந்து ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்கு. அதாவது உனக்கு புது கம்பெனி இன்னொரு பிரான்ச் வந்து நீ வந்து தொடங்கறதுக்கான project lay out and then அதுக்கான லைசன்ஸ் எல்லாமே இருக்கிற அந்த ஃபைலை வந்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா விஜய் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு ராஜி கிட்ட இருந்து அந்த ஃபைல் வாங்குறாங்க. அவங்க வாங்கி பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மல்லியும் அவங்க சைட்ல இருந்து ஒரு பேப்பர் வந்து விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க விஜய் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா அதுக்கான பிளானா தான் இருக்கும் அப்படின்னு தான் தெரிய வருது. ஏன்னா ஏற்கனவே malli வந்து விஜய்க்காக பிளான் வந்து கிரியேட் பண்ணி ஒரு ப்ராஜெக்டே பண்ணி கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இன்னொரு கம்பெனி ரன் பண்றதுக்கான பிளானாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பா அந்த பிளான் வந்து விஜய்க்கு பிடிச்சிருக்கும். பார்த்தோன்னே ஓகே சொல்லிடுவாரு. ஒன்ஸ் ஓகே பண்ணிட்டாரு அப்படின்னா வந்து ராஜிக்கு வந்து பயங்கர இடியா தான் இருக்கும். ஒன்ஸ் அது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.